பிரியமானவர்களே கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் இயேசுவின் பாதத்துல வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை சுகப்படுத்த விரும்புகிறார் நூற்றி ஏழாவது சங்கீதம் இருபதாவது வசனத்தை பாருங்கள் அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய வியாதியை நீக்கி நம்மை சுகமாக்குகிற தேவனாயிருக்கிறார் காரணம் கர்த்தருடைய வார்த்தையில ஆவிக்குரிய வல்லமை நிறைந்திருக்கிறது அந்த வல்லமை நம்முடைய சகல வியாதியின் கட்டுகளையும் அறுத்து போட்டு பூர்ண சுகத்தை அது கட்டளிடுகிறதாக இருக்கிறது இசை ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்து பதினோரு வசனங்களை வாசித்து பார்க்கும்பொழுது மாறியும் மழையும் வானத்திலிருந்து இறங்கி வருகிறது அது வெறுமையாக தேவனிடத்தில் திரும்புகிறது இல்லையாம் அது பூமியை நினைத்து அதில் செடிகளை பயிர்களை வெளியும்படிக்காக செய்து விதைக்கிறவர்களுக்கு விதையையும் புசிக்கிறவர்களுக்கு ஆகாரத்தையும் அது கொடுக்கிறதாம் அப்போ அதை சொல்லிவிட்டு தேவன் அதே போல என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்கும் அதை நான் அனுப்பும் பொழுது வெறுமையாக என்னிடத்தில் திரும்பி வருகிறது இல்லை மாறாக நான் விரும்பினதை அது உங்களுடைய வாழ்க்கையில் செய்யும் நான் விரும்பினதை செய்வதற்கான வல்லமையை அந்த வார்த்தையே சுமந்து கொண்டு வரும் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் அதை நம் இறுதியத்தில் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய வார்த்தையில் இருக்கிற அந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுகிறது நம்முடைய வியாதியை நம்முடைய சரீரத்திலிருந்து எடுத்து போட்டு பூர்ண சுகத்தை கட்டளிடுகிறது மற்ற எட்டாவது அதிகாரத்தில் நூற்றுக்கு அதிபதியாகிய ஒரு மனுஷன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து ஆண்டவரே என்னுடைய வேலைக்காரன் திமிர்வாத வியாதியினால் கொடிய வேதனை பட்டு கொண்டிருக்கிறான் என்று சொல்லி வேண்டிக்கொண்டான் கொண்டான் அப்போ ஆண்டவர் சொல்ல சரி நான் கூட வந்து அவனை சுகமாக்குகிறேன் என்பதாக அப்போ அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான் நீர் என்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதி கிடையாது ஆனால் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று அதை சொல்லிட்டு அவன் ஒரு விளக்கத்தை சொல்லுகிறான் அதாவது நான் ரோம அரசாங்கத்திற்கு கீழ்ப்பட்டவனாக இருந்தும் எனக்கு கீழ்பட்ட சேவகர்களும் இருக்கிறாங்க அதாவது அவன் நூற்றுக்கு அதிபதியாக இருக்கிறான் நூறு பேருக்கு அவன் தலைவனாக இருக்கிறான் ஒருவனை போன்னு சொன்னா போகிறான் ஒருவனை வா என்று சொன்னால் வருகிறான் ஒருவனை இதை செய்யுன்னு சொன்னாக்க அதை அவன் செய்கிறான் என்பதாக பொழுது சொன்னபொழுது ஆண்டவரனுடைய விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு போனார் காரணம் அவன் இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக பார்க்கிறான் ஒரு ராஜா அவரிடத்தில் வேலை செய்யக்கூடிய சேவகர்களை அனுப்பிதான் தன்னுடைய மந்திரிமார்களை அனுப்பிதான் ஒரு காரியத்தை நடப்பிக்கிறான் அதே போலதான் பரலோகத்தின் ராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வசனத்தை அனுப்பி தான் தன் விரும்பினதை நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்கிறார் அந்த வார்த்தை அந்த வசனம் தான் ஒரு ராஜாவுக்கு இருக்கக்கூடிய சேவகர்களைப் போல மந்திரிமார்களைப் போல அது போய் ராஜா விரும்பினதை செய்துவிட்டு திரும்பி வருகிறதாம் அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி எந்த நன்மையாக இருந்தாலும் சரி தேவன் அதை எப்படி செய்கிறாருனாக்கா தன்னுடைய வசனத்தை அனுப்பி தான் அந்த காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிறார் இன்றைக்கு நீங்கள் வியாதியின் படுக்கையில் இருந்து கொண்டு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கலாம் அல்லது சரீரத்தில் வலிகள் வேதனைகள் பாடுகள் நிறைந்து இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம் கர்த்தர் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை உங்களை நோக்கி அனுப்புகிறார் ஒரு ராஜா தன்னுடைய சேவகரை அனுப்புகிறது போல தன்னுடைய வார்த்தையை அனுப்புகிறார் அதை நம்ம விசுவாசித்து பெற்றுக்கொள்ளும் பொழுது இன்றைக்கே உங்களுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய வியாதிகள் நீங்கி பூரண சுகம் உண்டாகிவிடும் அதே மத்திய எட்டு பதினேழில் நம்ம வாசித்து பார்க்கும்பொழுது அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்து விட்டார் என்பதாக சொல்லுகிறது இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான்கு வசனங்களை உங்களை நோக்கி அனுப்புகிறார் ராஜா தம்முடைய சேவகரை அனுப்புகிறது போல உங்களை நோக்கி அனுப்புகிறார் அந்த வசனம் உங்களை சுகமாக்க வல்லமையுடையது அந்த சுகத்தை கொடுக்க வல்லமை நிறைந்ததாக இருக்கிறது அதுல முதலாவது இயேசுவின் தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள் ரெண்டாவது அவர் உங்களுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசிர்வதித்து வியாதியை உங்களை விட்டு இப்பொழுதே விலக்கிப் போடுகிறார் மூன்றாவது அவர் உங்களுக்கு ஆரோக்கியம் பண்ணி உங்கள் காயங்களை ஆற்றுகிறார் நான்காவது கர்த்தர் சகல வியாதிகளையும் உங்களை விட்டு விளக்குகிறார் அந்த வசனத்தை பெற்றுக்கொண்டீர்களா விசுவாசிக்கிறீங்களா நம்ம ஜெபிக்கலாம் எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே இந்த நாளில் தங்களுடைய இந்த வியாதியின் சூழ்நிலையிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய பிள்ளைகள் எங்களை உம்முடைய வெளியேறப்பெற்ற ரத்தத்தினால் எங்களை பாவங்களரை நீர் கழுவி சுத்திகரிப்பீராக உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை குணமாக்குகிற தேவன் இன்றைக்கு நீர் அனுப்பினை இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு பாய்ந்து செல்லுவதாக இந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய உம்முடைய வல்லமை உடைய சரீரத்தில் பாய்ந்து செல்லுவதாக உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை It பூர்ண சுகம் உண்டாகி இருப்பதாக கர்த்தாவிய எலும்புகளில் இருக்கக்கூடிய சகல விதமான வழிகள் தேய்மானங்கள் நீங்கி பூர்ண சுகம் உண்டாகுவதாக இரத்தம் சம்பந்தப்பட்ட விதமான வியாதிகளும் இயேசுவன் நாமத்தினால் மறைந்து போகுவதாக சகல விதமான தோல் வியாதிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறைந்து போகுவதாக சரீரத்தில் இருக்கக்கூடிய கேன்சர் கட்டிகள் இருக்கிற இடத்துல இயேசு கிறிஸ்துவன் நாமத்தினாலே மறைந்து போகுவதாக உள் அவயங்கள் இருதயம் நுரையீரல்கள் சிறு உடம்புமான சம்பந்தப்பட்ட சகல பகுதிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பூர்ண சுகம் உண்டாகி இருப்பதாக சரீரத்தில் சர்க்கரை லெவல்கள் பிரஷர் லெவல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நார்மலான நிலைக்கு வரும்படிக்காக நான் கட்டளை கொடுக்கிறேன் கண்கள் காதுகள் மூக்கு நாவு பற்கள் சம்பந்தப்பட்ட தொண்டை சம்பந்தப்பட்ட சகல விதமான குறைபாடுகள் பலவீனங்கள் நீங்க இயேசுவின் நாமத்தினாலே பூரண சுகம் உண்டாகுவதாக இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையிலிருந்து புறப்படுகிற சுகமளி தீர்மானிக்கிற வல்லமை ஒவ்வொரு மேலும் இறங்கி வருவதாக கர்த்தாவினர் அப்படி செய்கிற முடி அன்பிற்காக நாங்கள் உண்மை துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே ஆமேன் பெரிய மாணவர்களே கர்த்தர் இப்பொழுதே அற்புத சுகத்தை கட்டளிட்டிருக்கிறார் உங்களுடைய சாட்சிகளை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள மறவாதீர்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்